முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு கடன் தீர்க்கும் மைத்ரே முகூர்த்தம் வழிபாடு. கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்வது மிக பெரிய வரமாக இன்றைய காலத்தில் கருதப்படுகிறது. பலருக்கும் பல விதங்களில் கடன் பிரச்சனை என்பது இருக்கும். ஒரு சிலர் பணத்தை கடனாக வாங்கி இருப்பார்கள். இன்னும் சிலர் நகையை அடமானம் வைத்து கடன் வாங்கி இருப்பார்கள். இன்னும் சிலர் சொத்தை அடமானம் வைத்து கடன் வாங்கி இருப்பார்கள். இன்னும் சிலர் வங்கியில் லோன் வாங்கி இருப்பார்கள். இப்படி எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்பதற்காக பலவிதமான முயற்சிகளை நாம் மேற்கொள்வோம். அப்படி மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் ஒன்றாக திகழ்வது தான் மைத்ரேய முகூர்த்தத்தில் கடனை அடைப்பது. இப்படி மைத்ரேய முகூர்த்தத்தில் கடன் அடைப்பதன் மூலம் விரைவிலேயே அந்த கடன் பிரச்சனை தீரும் என்று ஜோதிட ரீதியாக கூறப்படுகிறது. கடனுக்கு காரணகர்த்தாவாக திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்குரிய அதிபதியாக திகழக்கூடியவர் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் பிறந்த நாளில் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தத்தில் நாம் கடன் தொடர்பான பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு பிரியாணி இலையை வைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மைத்ரேய முகூர்த்த பரிகாரம். கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வார்கள். மேலும் செவ்வாய் ஓரையில் கடனை திருப்பி செலுத்துவதற்குரிய முயற்சிகளில் ஈடுபடுவார்கள். அந்த வகையில் கடன் பிரச்சனை தீர்வதற்கான ஒரு தெய்வமாக திகழக்கூடிய முருகப்பெருமான் அவதரித்த நாளில் மைத்ரேய முகூர்த்தம் வருவது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் நம்முடைய வாழ்க்கையில் இதுவரை நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனையில் இருந்தும் வெளியே வருவதற்கு உதவி செய்யும். அந்த நேரத்தில் நாம் கடன் தொகையில் இருந்து சிறு தொகையாவது திருப்பி செலுத்துவதன் மூலம் விரைவிலேயே கடன் பிரச்சனை தீரும். இதோடு ஒரு எளிமையான பரிகாரமும் இருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு ஒரே ஒரு பிரியாணி இலையை வைத்து நாம் இந்த பரிகாரத்தை செய்தால் போதும். இதற்கு கிழியாத நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி இலை வேண்டும். மேலும் செவ்வாய் பகவானுக்குரிய நிறமான சிவப்பு நிறத்தில் செவ்வாய் பகவானின் மந்திரத்தை எழுத வேண்டும். அடுத்ததாக நமக்கு மொத்தமாக எவ்வளவு கடன் இருக்கிறதோ அந்த தொகையை எழுதி தருக என்று கேட்க வேண்டும். நம்முடைய வேண்டுதல் எப்படிப்பட்ட வேண்டுதலாக இருக்கிறதோ அதற்கேற்றாற்போல்தான் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனும் இருக்கும். உதாரணமாக மொத்தமாக ஐந்து லட்சம் கடன் இருக்கிறது என்னும் பட்சத்தில் செவ் செவ்வாய் பகவான் உரிய மந்திரமான ஓம் கிரீம் பவ மாயாய நமக ஐந்து லட்சம் ரூபாய் தருக என்று எழுத வேண்டும். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். பிறகு அதை கையில் வைத்து கொண்டு நாம் எழுதியதை ஒன்பது முறை சொல்ல வேண்டும். பிறகு இந்த இலையை முருகப்பெருமானை மனதார நினைத்து கொண்டு நாம் பணம் வைக்கும் இடத்தில் வைத்துவிட வேண்டும். செவ்வாய் பகவானுக்குரிய மந்திரத்தை முருகப்பெருமானுக்குரிய விசேஷமான நாளில் கடன் தீர்ப்பதற்குரிய நேரத்தில் இந்த முறையில் கூறுவதன் மூலம் கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் வெளியில் வருவதற்குரிய பண வரவு உண்டாகும் என்ற தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.